கல்பனா ராஜகோபால் மண்கலவை காட்டுங்க, மண்கலவை காட்டுங்கன்னு கேட்டிருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோவை. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. அம்மா வீட்டு terrace garden கற்பகம் பேசுகிறேங்க. கல்பனா ராஜகோபால் மண்கலவை காட்டுங்க, மண்கலவை காட்டுங்கன்னு கேட்டிருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோவை. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ சில சின்ன சின்ன பாட்டிலில் வந்து இந்த டேபிள் ரோஸ் இருக்குது இல்லைங்களா, அது பாருங்கள், இந்த ஒயிட் கலர் வந்து அடர்த்தியாக வந்துரு, சிறுமியாக வந்திருக்கு. இதை கொஞ்சம் செப்பரேட் பண்ணி நடுறதுக்காக தாங்க இந்த வீடியோ. அப்படியே கலவையும் காமிச்ச மாதிரி இருக்கும் இல்லைங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எம்மா கடவுளே, இதை பாருங்க, இது வந்து இந்த பாட்டில் வந்து நான் இதில் வெஜிடபிள்லாம் கொட்டி வச்சேன். இதை பாருங்க, அதோட காய்கறி எல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு வந்து போட்டுருவேன். அது மக்கிடுச்சுன்னா இந்த கவர் மட்டும் வந்துடும், அதை தூக்கி நம்ம செப்பரேட் பண்ணிக்கலாம். இது பாருங்க, இதில் எவ்வளோ மக்கின செடியில் இது பாருங்க, எல்லாமே மக்கனது தான். எது போட்டாலும் நம்மளுக்கு மக்கிடுங்க. இதை பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வெஜிடபிள் வேஸ்ட்டு தாங்க நான் போட்டு வச்சுது. இது வந்து மண், இந்த செடி மண் இருக்குறீங்களா, தோட்டத்து மண். நீங்கள் இது ரெண்டுத்தையும் எது ஒன்றாலும் போடலாம். அது பாருங்க, மாங்கொட்டை வேஸ்ட்டு எல்லாமே மக்க பொருளை மட்டும் போடுங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்லாம் தான் எடுத்துடுங்க. இப்போ நம்ம இதை உடச்சி போட்டு இந்த மண்ணை கூட சேர்த்து இப்போ இது மாதிரி சேர்த்தோம்னா நம்ம இதில் மண் நாக்கு பூச்சியெல்லாம் உருவாயிடுங்க தானாகவே. அதுக்கப்புறம் நம்ம சாணி தண்ணியை ஊற வச்சு கரைச்சி நம்ம போட்டோம்னா இன்னும் செடிங்க நல்லா வளருங்க. இப்போ அதுதான் இங்கே பாருங்க, இதில் எவ்வளோ மக்கலாக இருக்குது, மக்கவே இவ்வளோ கலராக வந்திருக்கு பாருங்க. இந்த கடையில் வாங்கின்னு வர சாம்பார் பாக்கெட் கவர் தாங்க இதெல்லாம். நான் அதை கூட வேஸ்ட் பண்ண மாட்டேங்க, எல்லாத்தையும் ஊற்றிடுவேங்க, கொட்டிடுவேன். எதுக்கு வேஸ்ட் ஆகணும்? அதுவும் ஒரு வகையில் அதில் இருக்கிற பொருட்கள்லாம் எருவாகும் இல்லைங்களா, அதனால் அதை கீழ்ச்சி போட்டது பாருங்க, அப்படியே கட்டிங் கூட அப்படியே இருக்கு பாருங்க.
இந்த பாட்டிலில் நாங்கள் வந்து பால் பாக்கெட் வாங்குறோம் இல்லைங்களா, அந்த கடையில் எங்களுக்கு ஃப்ரீயாகவே தராங்க. இது கடையில் வாங்கினா ஒரு 20 ரூபான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஆகையினால அவங்க ரொம்ப ரொம்ப பழக்கங்க, 10 வருஷமாக. ஆகையினால எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு தான் தருவேன்னு என் சின்ன பிள்ளைகிட்ட கொடுத்து அனுப்புவாங்க. நான் இதை ஓட்டை அடுப்பில் வந்து நம்ம அதாவது கம்பி இருக்குல்ல, வடை கம்பி, அதை வச்சு நம்ம ஹீட் பண்ணி இதில் ஓட்டை போடுவோங்க. சும்மாவே நீங்கள் வந்து கேஸ் அடுப்பை பற்ற வச்சு ஹீட் பண்ணாதீங்க. நம்ம சாதம் வேகம், பால் காய்ச்சலாம், அப்போ கொஞ்சம் லேட் ஆகும் இல்லைங்களா. அப்போ நீங்கள் அந்த கம்பியை வச்சுட்டிங்கன்னா அது ஹீட் ஆயிடுச்சுன்னா அதை ஓட்டை போட்டுக்கலாம். அதனால் சாதாரண டைம்லலாம் நீங்கள் வேஸ்ட்டு பண்ணாதீங்க கேஸுன்னா. இது ஒரு இன்ஃபர்மேஷன்னா எடுத்துக்கோங்க. நம்ம வாரி போட்டுட்டு செடி நடுறதை காட்டுங்க உங்களுக்கு. பூச்சி பொறுக்குது. இரு வரேன், இதோ வரேன், இருப்பா ஒரு நிமிஷம். அப்படியே இரு, லைன்லேயே இரு, லைன்லேயே தானே இருக்கேன். இதை பாருங்க, இந்த பாட்டில் மாதிரி இருந்ததுன்னா இந்த வாய்ப்புறம் வந்து சின்னதாக இருக்குது இல்லைங்களா. அப்போ நம்ம செடி நட்டுட்டோம்னா ரிலீஸ் பண்ணுறதுக்கு வேண்டான்னு பிடுங்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆகையினால இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி இருக்குது, இது வரைக்கும் இந்த இது வரைக்கும் கட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அப்போ நம்ம இழுத்த உடனே அந்த வேர் ஈஸியாக வந்துடும் இல்லைங்களா. அப்போ வேறு செடி கூட நம்ம பாட்டிங் பண்ணிக்கலாம். ஆகையினால தான் இதை நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டுறேன். இப்போ நான் இதை வந்து அடுப்பில் கத்தி பேனா கத்தி இருக்குங்களா, அதை ஹீட் பண்ணோம்னா அப்படியே கட் பண்ணிட்டு வந்துடலாங்க. இதுனா கொஞ்சம் தானே போகுது, இந்த ரெண்டு இன்ச்சில் ஒன்றும் நம்மளுக்கு விளைய போகிறது கிடையாது. அதனால நம்ம இதை வச்சுக்கலாம். இந்த பிளாஸ்டிக் வந்து இந்த பூஸ்ட் பாட்டில், ஹார்லிக்ஸ் பாட்டில் இருக்குது, அதை விட இது கொஞ்சம் ஸ்ட்ராங்கு, மக்காமல் இருக்குது. அது வந்து மக்கி உடஞ்சிடுது. அதனால இதுதான் பெஸ்ட் ஐடியா. இதை மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க கடையில் பெட்டி பாக்ஸ் கடை இருக்கும் இல்லைங்களா, அங்கே போயிட்டு கேட்டு வாங்கி நீங்களும் இதே மாதிரி நட்டு மாடி அழகுபடுத்திக்கோங்க. இங்கே பாருங்க, இது ஈஸியாகவும் இருக்குது பாருங்கள் வாரி போடுறதுக்கு. அது வந்து வாரி போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதனால இது ஈஸியாக இருக்கும். பெரிய பாட்டில் நட்டு மாடி வெயிட் ஏற்றுறத விட இது மாதிரி குட்டி குட்டி பாட்டிலே.
இங்கே பாருங்கள், இதோ இதை இப்போ நட போகிறேங்க. அதுக்கு தான் இதை பறிக்கிறேங்க. ஒயிட் கலரு சீக்கிரமாக காலி ஆகிடுதுங்க. அழகாக இருக்கிறதுனால நிறைய பேர் ஒயிட்டு கூட கேட்குறாங்க, எனக்கு ஒயிட்டு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தாங்க இது. இங்கே பாருங்கள், இவ்வளோ போதும் இந்த 4 செடிக்கு நடுறதுக்கு. இங்கே பாருங்கள், இதை நட்டுட்டு இப்படியே மண் போட்டு விட்டுடணும். அது தானாகவே பிக்கப் ஆகிடும். இப்போ மழை வர்றதுனால நான் இதை நடுறேங்க. மழை சீசன் வந்திருக்கு இல்லைங்களா, சூப்பராக இருக்குது கிளைமேட். அதனால நடுறேன். ஒன்று ஒன்று நட்டாவே தழைச்சி வந்துடும். நிறைய தான் நடணுன்ற அவசியம் கிடையாது. இதையும் இதில் நட்டுக்கிறேங்க. இந்த 4 பீஸ் குட்டி குட்டியாக இருக்கிறது ஒரு 4-5 வைங்க, அது தானாகவே வந்துடும். இன்றைக்கி என்ன தேதி? 18ஆம் தேதி நட்டுருக்கேன். இது எத்தனை நாளில் வருதுன்னு பார்க்கலாம். பெருசாக இருக்குதுன்னு. இது வந்து கட் பண்ண இதை பாருங்கள், இது மொத்தமே இதில் நட்டுக்கணும். எடுத்துட்டு வருது. கொஞ்சம் ஆழம் போடுறதுக்கு ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வச்சுக்கணும். இங்கே பாருப்பா, இந்த கரண்டி நல்லா வாட்டமாக இருக்குது எனக்கு. அவ்வளோதாங்க. இந்த 5 பாட்டில் வச்சாச்சு. இன்னும் இந்த ஒரு பாட்டை கட் பண்ணிவிட்டு இருக்கிற மண்ணை கொட்டிட்டு மீதி இருக்கிற மண்ணை எடுத்து, இப்போ இன்னும் இவ்வளோ மண் இருக்குறீங்களா, இந்த மண்ணை எடுத்து நம்ம இந்த பெரிய பாட்டில் சேர்த்து வச்சுக்கலாங்க. அப்புறம் இன்னொன்று வரைக்கும் இதை கட் பண்ணிவிட்டு இன்னும் 2-3 பாட்டு இருக்குங்க, அதை கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. கமெண்ட் பண்ணுங்கள். நான் போட்டுக்கிற வீடியோ கல்பனா ராஜகோபால் உங்களுக்காக தான் முக்கியமாக இந்த வீடியோவை போட்டிருக்கேங்க. இதோட ரொம்ப நன்றிங்க.